யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் லாகோர்னோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுகந்தமலர் தனபாலச்சந்திரன் அவர்கள் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று பிரான்சில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நடராசா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், தனபாலச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், தமிழினி, தயானந்தன், பகீரதன், சசிகரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், இந்திரநாதன், தர்ஷிகா, நீலுகா, உஷா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான யோகேஸ்வரி, ராமேஸ்வரன், கேதாரகௌரி மற்றும் தனபாலதேவி, சாரதாதேவி, காலம் சென்ற சந்திரவதனம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பத்மராணி மற்றும் சரோஜினி தேவி, பத்மலோசினி, புஷ்பராணி, கோமலா, பவானி, காலம் சென்றவர்களான ராசரத்னம், பத்மாவதி, கந்தையா, சிவஞானசேகரம், தயாபரராஜா, மனோகரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், பன்னீர்செல்வம் மற்றும் குமாரதாஸ், ராசையா, தர்மலிங்கம், ஸ்ரீதரன் ஆகியோரின் அன்பு சகலியும், ஜனனி, ஜனத், நயனி, வித்யாசங்கர், அக்ஷனா, அஸ்வின், வினுஷா, மதுஷானி, திலான், துஷானி, நோஹா, ஷெரோன், ரிஷா, சியோன் ஆகியோரது அன்பு பேத்தியும், நயல் ஹெரி அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.